வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல். பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்குமெனின். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை. பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்றே. புறந்தூய்மை நீரான் அமையும் அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. யாமெய்ய கண்டவற்றுள் இல்லை யனைத்தொன்றும் வாய்மையின் அல்ல பிற. மெய்யுணர்தல். பொருளல்லவற்றைப் பொருளென்று உணரும் அருளானான் மாணா பிறப்பே. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறுக் காட்சியவர்க்கு. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தவர்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. எப்பொருள் எத்தன்மைத் தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவே. கற்றின்று மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றின்று வாரா நெறி. ஓர்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாப் போர்த்துள்ளம் வேண்டாப் பிறப்பே. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பெனும் செம்பொருள் காண்ப தறிவே. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றெழுத்துச் சார்தராச் சார்தரு நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக் கெடும் நோய். நன்றி.
வாய்மை வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்குமெனின். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானெஞ்சே வாரின் தலை. உள்ளத்தாற் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்றே. புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. யாமெய்ய கண்டவற்றுள் இல்லை யனைத்தொன்றும் வாய்மையின் அல்ல பிற. மெய்யுணர்தல். பொருளல்லவற்றைப் பொருளென்றுணரும் அருளானாம் மாணாப் பிறப்பே. எப்பொருள் எத்தன்மைத் தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறுக் காட்சியவர்க்கு. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. ஓர் துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாப் பேர்துள்ளம் வேண்டாப் பிறப்பே. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதறிவு. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றெழுத்துச் சார்தராச் சார்தரு நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக் கெடும் நோய். நன்றி.